பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
இன்றைக்கு நாம் நம்மோடு ஒரு அற்புதமான தம்பதியினர் யூரோப் லண்டன்ல இருந்து வந்து இணைஞ்சிருக்காங்க. Welcome sir, welcome madam.
வணக்கம்.
நாம அவங்க கிட்ட பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க எப்படி இந்த தியானத்துக்கு வந்தாங்க, அவங்களுடைய அந்த சிறு வயது பயணம் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நான் வந்து ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணம் என்ற இடத்துல பிறந்தேன். அங்கே பிறந்து வளர்ந்து பெண்ணு கொழும்புல தான் என்னுடைய படிப்புகள் எல்லாம் கொழும்புல. எங்கள் அப்பா வந்து
தியானத்தை பற்றியே பேசிக்கொண்டிருப்பவர்கள் வந்தால் அதுக்கு ஆடியன்ஸ் வித்தியாசமான பார்வையாளர்கள் வர மாட்டார். அதற்காண்டி அப்படி வச்சிருக்கிறேன். இந்த தியானத்தை வந்து இப்போ சில பேர் வந்து கோயிலுக்கு போறாக்கள் சில பேர் வாரார்கள். அப்போ கோயிலில் போய் அதை செய்கிறதுக்கும் படிப்பிச்சு கொண்டு வாரோம்.
பத்ரிஜி வந்தார். அவரை பார்த்தோன்னே உங்களுக்கு அவருங்களை பார்த்துட்டு சொன்னா, நீங்க தான் இந்த உலகம் முழுக்க பரவ போறீங்க என்ற ஒரு வார்த்தை தான் சொன்னார்.
PMC நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் நம்மோடு ஒரு அற்புதமான தம்பதியினர் யூரோப் லண்டன்ல இருந்து வந்து இணைஞ்சிருக்காங்க. நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு சேவைகள் அப்படின்றத நம்ம அவங்க மூலமாவே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே ஸ்ரீலங்கால இருந்தா கூட அவங்க இப்போ லண்டன்ல இருந்து விம்பிள்டன் அப்படின்ற அந்த ஊர்ல இருந்து அவங்க நமக்காக இந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்காகன்னு சொல்ல முடியாது, அவங்களுடைய ஆன்ம முன்னேற்றத்துக்காக அவங்க எல்லாருக்குமே இந்த தியானமும் ஞானமும் போய் சேரணும் அப்படின்றதுக்கு அற்புதமான சேவை செஞ்சுட்டு வர்றாங்க. அவங்க வேற யாருமே இல்லை, நம்மளுடைய Arundhati madam and Srikanth Raja sir. அவங்கள நாம ஃபர்ஸ்ட் வரவேற்கலாம். Welcome sir, welcome madam.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.
Thank you. நாம அவங்க கிட்ட பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க எப்படி இந்த தியானத்துக்கு வந்தாங்க, அவங்களுடைய அந்த சிறு வயது பயணம் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். So sir, first we will start with madam. Okay madam, உங்களுடைய இந்த ஜேர்னி, உங்களுடைய சிறு வயசுலேருந்து நீங்கள் இப்போ வரைக்கும் லைக் நிறைய நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி வந்திருப்போம். உங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் வந்து ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணம் என்ற இடத்துல பிறந்தேன். அங்கே பிறந்து வளர்ந்து பெண்ணு கொழும்புல தான் என்னுடைய படிப்புகள் எல்லாம் கொழும்புல. எங்கள் அப்பா வந்து கொழும்புல தான் ஒர்க் பண்ணி கொண்டிருந்தவர். அப்போ கொழும்புல தான் நாங்கள் பிறந்தோம். கொழும்புல இருந்து படித்து அங்கே வந்து நான் ஒரு ஆசிரியர், சங்கீத ஆசிரியராக ஒரு பள்ளிக்கூடத்தில், பெரிய ஒரு பள்ளிக்கூடம் சென்ட் தாமஸ் வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு வந்து படிப்பிச்சு 1983ஆம் ஆண்டு லண்டன்ல இருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்ததுக்கு எங்களை வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான் அரேஞ்ச் பண்ணி நான் மேரேஜ் பண்ணி 1983 மேரேஜ் பண்ணி லண்டனுக்கு வந்தேன். அதுக்கு முதல் எங்களுடைய வாழ்க்கை எனது பேரண்ட்ஸோட எங்களோட அப்பா வந்து முந்தைய தியானம் அப்படிங்கிற யோகசுவாமியிலேருந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார். அவர் பெரிய ஒரு சித்தர். அவரை ஃபாலோ பண்ணி அவரை ஒரு தியானம் பண்ணி கொண்டு தான் இருந்தார். எங்களுக்கும் எங்களோட அப்பா வந்து அந்த வழியிலே கொஞ்சம் ஆன்மீகத்தில் இருக்குது. ஆனால் அந்த உட்ப சரீரமான அப்ப இல்லை கோயிலுக்கு போகிறது வர்றது விரதம் பிடிக்கிறது எல்லாம் சொல்லுறாங்க. என்ன மேரி பண்ணி இப்போ லண்டனுக்கு வந்துட்டேன். 1983ல வந்தேன்.
Okay, nice. So sir, உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நாங்கள் வந்து இப்போ நான் இங்கிலாந்தில் இருக்கிற நாட்கள் கூட நான் இலங்கையில் இருந்த நாட்களை விட வந்து நான் இந்த வேலை செய்த இடம் வந்து ஹோம் ஆஃபீஸ் இமிக்ரேஷன் சர்வீஸில் தான் நாங்கள் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணி கொண்டிருந்தேன். நான் ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணி இருக்க நான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளையும் இந்த பேட்மிண்டன் விளையாடுறதுக்கு போகிறேன். லாக்டவுன் வரைக்கும் போக முடியாமல் போய்விட்டது. அப்போ வீட்டிலே நிற்க வேண்டி வந்தது. அதிலிருந்து நான் வந்து தியானத்தை செய்யலாம் வந்து நாங்கள் தொடங்கி தியானத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு யாரும் உலகம் முழுக்க ஒரே நேரத்தில் செய்கிற விஷயங்கள் இருக்கான்னு நான் சர்ச் பண்ணி பார்க்க எங்களுக்கு அந்த கிரிஜா மேடம், சூர்யா மேடத்தின் கான்டாக்ட் கிடைச்சிது. அதிலிருந்து நாங்கள் தொடங்கினாங்க. அதில் தான் சூர்யா மேடம் வந்து PSSM Tamil Europe வந்து உலக சமாதான நல்லிணக்க குழு வேர்ல்டு பீஸ் ஃபோரம் வந்து வைத்திருக்கிறோம். அதை பலருக்கும் நாங்கள் அதை செய்து வருகிறோம். அதாவது அதில் பலரும் கலந்து கொள்ள வாரார்கள், தமிழில் தெரியாதவர்கள் கூட வருகிறார்கள். ஸோ இப்போ நாங்கள் 3 நேரம் செய்து கொண்டு வருகிறோம். அதாவது யூகே நேரத்தின் படி 8:45 AM, அது இந்திய நேரம் 1:15 PM. அதில் செய்கிற ஒரு நிகழ்ச்சி. வேன் திருப்பி இப்போ இந்த 9 o'clock போல் அதில் வந்து யோகா நிகழ்ச்சி நடைபெறும். எல்லாத்துக்கும் யாரும் பேச வாரவர்கள் இருந்தால் அதில் பேசுவார்கள். அதன் பிறகு 10 மணிக்கு யூகே நேரம், அதாவது 2:30 PM இந்திய இலங்கை நேரம் Meditation தொடங்கும் ஒரு மணி நேரம். இந்த 11 மணிக்கு யூகே நேரமும் 3:30 PM India இலங்கை நேரம் ஒரு ஸ்பீக்கர் வந்து ஒரு தியானத்தோடு சம்பந்தப்பட்டது பேசுவார். அது அல்லாமல் அது சம்மந்தப்படாத விஷயங்களையும் பேசுவார்கள். அதாவது ஏன் அதை நான் ஊக்கப்படுத்துகிறேன் அப்படிப்பட்டவர்கள் இந்த பேச்சு கேட்க வரும்பொழுது எங்களுடைய தியான நிகழ்ச்சியையும் பார்ப்பார்கள். அதிலிருந்து அவர்கள் அறியக்கூடிய எல்லாத்துக்கும் நெடுகலும் தியானத்தை பற்றியே பேசிக்கொண்டிருப்பவர்கள் வந்தால் அதுக்கு ஆடியன்ஸ் வித்தியாசமான பார்வையாளர்கள் வர மாட்டாங்க. அதுக்காண்டி அப்படி வச்சிருக்கீங்க. இல்லை மெடிக்கல் சப்ஜெக்டாக இருக்கலாம், சைக்காலஜிக்கல் சப்ஜெக்டாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்குள்ளே வந்து கடைசியில் முடிக்க தியானத்தோட முடியும். இந்த பேச்சு அப்படித்தான் அது வளர்ந்து கொண்டே இருக்கும். மற்றது நாங்கள் செய்கிற தியானம் உங்களுடைய நேஷனல் ஹெல்த் சர்வீஸ், அதாவது ஹாஸ்பிட்டலில் ஆஃபீஷியலாகவே அதை செய்ய சொல்லி சொல்கிறார்கள். என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் பற்றி கூட இல்லை டாக்டர்ஸ் வந்து கதைத்திருக்கிறார்கள். என்றபடியாக தியானம் அது வந்து ஒரு விஞ்ஞானபூர்வமானது. ஒரு சமய பூர்வமாக எடுக்க முடியும் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி அது விஞ்ஞானபூர்வமாக இருக்கிறபடியால் அதை நாங்கள் அதை சொல்லிக் கொடுக்கிறோம். மற்றது அது மாத்திரமில்லாமல் நாங்கள் ஒவ்வொரு கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலையும் எங்களுக்கு ஒரு பெரிய பார்க், ஹை பார்க் கோனர், அதாவது ஸ்பீக்கர்ஸ் கோர்னர், ஸ்பீக்கர்ஸ் கோர்னரில் வந்து இப்போ பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் பேசி, லெனின் அதே போல் பெரியவர்கள் வந்து பேசி இருக்கிறார். அந்த இடத்துல போய் சொல்லுவோம். அதில் புது புது ஆட்கள் வந்து தியானத்தில் கலந்து கொள்ள வருவார்கள். அது இல்லாவிட்டால் விம்பிள்டன், எங்களை வீட்டை கிட்டே இல்லை, விம்பிள்டன் பார்க் என்ற ஒரு அழகான பார்க் இருக்குது, அதில் போய் செய்யும் என்று.
Okay sir.
அது மாத்திரம் எல்லாமே நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நான் மிச்சத்தை நான் வந்து சொல்லி உடனே அதாவது மற்ற மற்ற இடங்களுக்கும் போயிருக்கிறோம். தியானத்தால் சில அனுபவங்கள் கிடைக்கிறது.
ஸோ ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். உங்களுடைய சிறு வயதில் நீங்கள் ஸ்ரீலங்காவில் இருந்த நாட்களை விட, கொலம்போவில் இருந்த நாட்களை விட உங்களை இங்கிலாந்தில் நிறைய இருந்திருக்கீங்க அப்படின்னு. Nice, very nice. And பிரிட்டிஷராக மாறி இருக்கீங்க. அண்ட் அங்கே இருந்து கூட நம்மளுடைய இந்த கல்ச்சர் தியானம் அப்படின்றது நம்ம இந்தியாவோட இந்தியா ஸ்ரீலங்காவில் இங்கே தான் மெயின் இருந்தும் அங்கே இருக்கிற மக்களுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்த்துட்ருக்கீங்க வேர்ல்ட் பீஸ் ஃபோரம் அப்படின்னு சொல்லி. ஒரு நாளைக்கு 3 வேளை நீங்கள் அந்த தியானத்தை கொண்டு போகிறீங்க. அது கூட மற்ற விஷயங்களும் கொடுக்கும் பொழுது எல்லாருமே செய்வாங்க, வருவாங்க, புது புது ஆட்கள் வருவாங்க. அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு அவங்க வரும்போது இந்த தியானமும் அவங்களுக்கு கிடைக்கும்னு ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் நீங்கள் தியானத்துக்கு எப்படி நீங்கள் சொன்னீங்க, லாக்டவுன் டைமில் உங்களுக்கு எதுவுமே இல்லாத டைமில் இந்த மெடிடேஷனுக்கு தேடிக்கும் போது கிடைச்சது. எங்கேருந்து எப்படி நீங்கள் இதை, ஐ மீன் இப்போ நீங்கள் யூடியூப் பார்த்தீங்களா, இல்லைன்னா ஏதாவது ஃப்ளையர்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா உங்களுக்கு எப்படி இந்த தியானம் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்க?
அது எப்படி என்றால், நாங்கள் வந்து லாக்டவுன் தொடங்கினது 2019ஆம் ஆண்டு. தொடங்கி இருக்கைக்குள்ள நாங்கள் தான் ஒர்க் பண்ணினாங்க, இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணி கொண்டு வந்தோம் நாங்கள். அப்போ எங்களுக்கு அவங்க சொன்னாங்க வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கைக்குள்ள எல்லா இடத்துலையும் இது லாக்டவுன் ஆகிட்டுது, ஒரு தெரும் வெளியில போயில. அப்போதான் ஸ்ரீகாந்த ராஜா மாஸ்டர் வந்து தேடி பார்த்தார், இது எங்கே நாங்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரே நேரத்தில் தியானம் பண்ணினா, கூட்டு தியானம் பண்ணும்போது நல்ல எஃபெக்டிவாக இருக்கும்னு சொல்லி இவர் கூகுளில் தேடி பார்த்து இந்த பிஎம்சின்ற நம்பர் கிடைச்சு. அப்போ தான் நீங்கள் பிஎம்சிக்கு ரிங் பண்ணினோன்னே சூர்யா மேடம் டேரோ அவங்க தான் முதல் கதைச்சு கிரிஜா மேடத்தோட நம்பரை தந்தாங்க.
இல்லை, கிரிஜா மேடம் தான் இமெயில் பண்ண சொல்லி நான் இமெயில் பண்ணேன். அப்புறம் அவ தான் நான் கான்டாக்ட் பண்ணேன்
எங்களை கண்டாக்ட் பண்ணி கிரிஜா மேடம் கண்டாக்ட் பண்ணி சொன்னாங்க, நீங்கள் 11 மணிக்கு செய்கிறீங்க, நாங்களும் உங்களோட வந்து சேர்ந்து செய்வோம்னு சொல்லி நாங்கள் 11 மணிக்கு ஒவ்வொரு நாளும் கிரிஜா மேடத்தில் ப்ரோக்ராம் நடக்கல 5 நிமிஷம் 10 நிமிஷம் இந்த யூடியூப்ல வந்து இருக்கும், அதில் சேர்ந்து செய்ய போகிறேன்.
ஓகே.
அப்படி செய்தோன்னு வரைக்குள்ள தான் கிரிஜா மேடமும் ராஜன் சாரும் ஞானோதய புத்தகம் சொல்லி ஞானோதயம் சொல்லியா ஒரு 48 நாள் நடத்தினாங்க. அப்போ நடத்தும் போது சொன்னாங்க, நீங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து இதில் பார்ட்டேக் பண்ணுங்க. அப்போ நானும் வெறும் பார்ட்டேக் பண்ணி கொண்டு வந்தேன். பார்ட்டேக் பண்ணி வரைக்கும் கடைசி நாள் சொன்னாங்க, இவர் தான் பத்ரிஜி வரப்போகிறார், இன்றைக்கு உங்களுக்கு நீங்கள் அவரை சந்திக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பத்ரிஜி வந்தால் அவரை பார்த்தோன்னே உங்களுக்கு அவருங்களை பார்த்துட்டு சொன்னா, நீங்கள் தான் இந்த உலகம் முழுக்க பரவ போறீங்க என்ற ஒரு வார்த்தை தான் சொன்னேன். நீங்கள் கூட ரெண்டு பேர்த்த வேலைன்னா செய்யணும். அந்த வேலை அப்போ தொடங்கின வேலை இன்று வரை நல்லா போய்கொண்டிருக்குது.
இது வரைக்கும் நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுடைய பயணம் அப்படின்றது வந்து 2019ல அந்த லாக்டவுன்ல பிஎம்சி சேனல் பார்த்து நீங்க 2020 நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க இந்த தியானம் அப்படின்றது.
2020ல அவர்
ஸோ சின்ன வயசுல நீங்க வேற தியானம் பண்ணியிருந்தா கூட உங்களுக்கு சிறு வயசுல அந்த வேதம் படிச்சிருக்கீங்க, இதெல்லாம் படிச்சிருந்தாலும் இப்போ வந்து இந்த ஆனாபானசதி தியானம் இந்த பிஎம்சி மூலமா நீங்க உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
எல்லாம் படிச்சிருந்தாலும்
ஸோ இந்த பிஎம்சி அப்படின்றது எவ்வளவு தூரம் வந்திருக்கு அப்படின்றத எங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ பிஎம்சி பார்த்து வந்திருக்காங்க. அதுல நீங்களும் ஒருத்தரா இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்க. அண்ட் ஸோ இப்போ நீங்க வந்தீங்க 2020ல நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க.
20 ஜூனில் தான் சூர்யா மேடம் பெண்ணுங்களை கான்டாக்ட் பண்ணாங்க. அப்போ அவங்க தான் எங்களுக்கு அந்த பிஎம்சி சேனலே எடுத்து தந்தாங்க.
அண்ட்
அவர் எங்களை பிரம்மஸ்ரீ பத்ரிஜி அவங்கள நாங்கள் மீட் பண்ணி அவங்க எங்களுக்கு ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை எனக்கு மறக்க முடியாது. அப்போ நான் அவர் சொல்லிக்கல, இவர் என்னென்ன ஏன் எங்களை சொல்றாருன்ட்டு நாங்கள் பேசாம விட்டுட்டோம். ஆனால் இந்த சொல்லு தான் எங்களை இவ்வளோ தூரம் வந்திருக்குது.
கொண்டு வந்திருக்கு.
அந்த சொல்லிக்கல நான் பெருமைப்படுவேன். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியையும் தெரிவிக்கணும். நன்றி வரக்குது நன்றி இல்லை.
ஸோ எவ்வளவு கிரேட்.
அப்போ நன்றியை சொல்லிக்கொண்டு சாதுவாக வடிவாக நன்றாக போகிறது. நீங்கள் மேலும் கேட்கும்போது நான் என்ன எங்களோட எத்தனையோ
Yes sir. So 2020ல நீங்கள் தியானத்துக்கு உங்களுக்கு அறிமுகமாச்சு. சூர்யா மேடம் அண்ட் கிரிஜா மேடமோடைய இதில் நீங்கள் ஸ்டார்ட் ஆனீங்க. கிரிஜா மேடமோடைய கைடன்ஸில் நீங்கள் அந்த செஷன் அட்டன் பண்ணிட்டு இருந்தீங்க. அண்ட் பத்ரி சாரை மீட் பண்ணீங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஆன்லைனில் நீங்கள் மீட் பண்ணீங்க.
ஆன்லைன்.
ஸோ அப்போ பார்க்கும்பொழுது சார் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக எவ்வளோ அற்புதமாக இன்றைய வரைக்கும் நீங்கள் இந்த செஷன்ஸை, இந்த வேர்ல்ட் பீஸ் ஃபாரம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாளைக்கு 3 வேளை தியானம் அப்படின்றத கொண்டு போய் அங்கே இருக்கிற எல்லா மக்களுக்குமே நீங்கள் கொண்டு போய் சேர்த்துட்ருக்கீங்க. எவ்வளோ கிரேட் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கீங்க மேடம் அண்ட் சார்.
Hats off. And sir வந்து எல்லாருக்குமே சொல்லுவாரு, நம்ம வந்து எடுத்துட்டு போகணும் அப்படின்னு. அந்த ஒரு வார்த்தையில நீங்க ரியலி நைஸ் உங்களை கேட்கும் பொழுது. ஏன்னா இங்க இருக்கிற மக்களுக்கு வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் அட்லீஸ்ட் ஐடியா இருக்கும். அங்க இருக்கிற மக்கள் எல்லாமே ரொம்ப ஃபாஸ்டா இருப்பாங்க. அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும்.
சரியான.
ஆனா அவங்க கிட்ட நீங்க இதை எடுத்துட்டு போறீங்கன்னா இது ஒரு கிரேட் ஒர்க். அண்ட் இப்போ உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க இல்லையா, இந்த Meditation ஸ்டார்ட் பண்ணி கிரிஜா மேடம் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீங்க எப்படி உங்களுடைய ப்ரோக்ரஷன் எப்படி இருந்தது, யாரெல்லாம் நீங்க மீட் பண்ணீங்க, what was your experiences?
ஏனென்றால் வேணும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் தான் 3 தரம் செய்ய ஸ்பீக்கர்ஸ் தேவைப்படும். அப்போ இவர் ஒவ்வொரு ஸ்பீக்கர்ஸாக எடுத்தெடுத்து பேசினாங்க. அது வந்து இந்த பிஎம்சியில இருந்தால் எங்களுக்கு Chandrakala madam, Prasanthi madam, Neela Natarajan madam, அப்படி ஒவ்வொரு ஷாலினி நடராஜன், அருணா மேடம், மற்றது சுவர்ணமுத்த மேடம், அப்படி ஒவ்வொருத்தராக வந்து ஒவ்வொரு கிழமையில எப்படியும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாஸ்டர்ஸை போட்டு நாங்கள் இப்படி செய்தோன்னு வரைக்கும் எங்களுக்கு வந்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கண்ட்ரீஸையும் ஸ்ரீகாந்த மாஸ்டர் அதில் போய் போய் பார்த்து ஒவ்வொருத்தரை கூப்பிட்டு ஒரு கண்ட்ரியில் ஒரு ஆள் வர வேணுமென்று தான் எங்களோட இது. அப்படி அப்படி அப்படித்தான் பரவப்பட்டது எல்லா இடக்கும் சொல்லி அதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்
ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் சூர்யா மேடம் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? சூர்யா மேடம் கூட வேற யாரெல்லாம் சப்போர்ட்டிவா இருந்தாங்க, அவங்க எப்படி பண்ணிட்டு இருந்தாங்க?
தேவி பாலசிங்கம் இருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
அவங்களும் இலங்கையை சேர்ந்தவங்க, ஆனால் இப்போ வந்து இந்தியாவுக்கு வந்து செட்டில் பண்ணிட்டாங்க. அப்போ அவங்களும் வந்து எங்களுக்கு நிறைய வகுப்பு தந்துட்டு இருந்தாங்க. பட் அனிருத் சாரும் வந்து இருந்தார்கள். அப்படி ஒவ்வொருத்தரும் இந்த பிஎம்சிலேருந்து வந்து எல்லாரும் தான் எங்களை ஹெல்ப் பண்ணி கொண்டு
ஸோ அந்த செஷன் எவ்வளோ நாள் போச்சு? இவங்க 3 பேரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த செஷன் எவ்வளோ நாள், லைக் ஒரு 40 டேஸ் பண்ணீங்களா? எவ்வளோ நாள் பண்ணீங்க? ஒரு லைக் 100 டேஸ் செஷன் அந்த மாதிரி பண்ண.
ஒவ்வொரு நாளுமே செய்தோன்னு இருந்தோம். ஒரு கிழமையில ஒரு 100 டேஸ் செஷன் பண்ணுறது அப்படி.
ஓகே.
அப்போ நாங்கள் ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு நாட்டுக்கும் நாங்கள் ஒவ்வொருத்தரை கூப்பிட்டு செய்யல. அப்போ அப்படியே இப்போ நாங்கள் ஒரு பிரான்ஸ்னா பிரான்ஸ்ல ஒரு ஆள் வந்தோன்னே இப்போ அப்படியே அங்கே இருக்கிறாக்கள் ஒவ்வொருத்தராக கூட்டிட்டு வர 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 எங்களுக்கு இப்போ எல்லா நாட்டிலேருந்தும் வந்திருந்தாங்க.
ஓ வாவ், எவ்வளோ கிரேட் மேடம். நீங்கள் உங்கள் நாட்டில் இருக்காம மற்ற நாடுகளில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸு, அங்கே இருக்கிற அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த தியானத்தை கொண்டு போயிட்டுருக்கீங்க. ஸோ இந்த ஆன்லைன் மூலியமா இந்த ஜூம் இந்த விஷயமா எவ்வளோ தூரம் இந்த பிஎம்சியை நம்மளால கொண்டு போக முடியுது, இந்த ஆனாபானசதி தியானத்தை நம்ம கொண்டு போகிறதுன்னு உங்கள் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம். அண்ட் இப்போ நீங்கள் இந்த 100 டேஸ் செஷன் ஸ்டார்ட் பண்ணீங்க இல்லையா, அப்போ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? அதை பண்ணும் பொழுது உங்களுக்கு எப்படி இருந்தது?
சரி, இப்போ பண்ணும்போது என்ன பண்ண நாங்கள் புதுசாக தான் நம்ம கொஞ்ச நாளாக செய்தோண்டு வாரோம். அப்போ இப்படியே செய்தோண்டு வந்தோன்ற கேட்கல எங்களுக்கு நேரங்கள் எல்லாம் நல்லா கிடைச்சு கொண்டு இருந்தது. ஏன்னா எந்த வேலை செய்தாலும் சுறுசுறுப்பாக ஃபாஸ்ட்டாக முடிச்சிடுவோம். ஏன்னா அந்த ஒரு ஆர்வம் இந்த டைமுக்கு ஸ்டார்ட் பண்ண போனா அதுக்கு முதலே நான் குக்கிங் எல்லாம் முடிச்சு கிளாஸஸ் எடுத்து மியூசிக் கிளாஸஸ் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க, அவங்க எல்லாரையும் முடிக்க எக்ஸாம் எல்லாம் போகிறேன், மியூசிக் எக்ஸாம் எல்லாம் போகிறேன். அதுகளெல்லாம் செய்து இந்த தியானம் தான் எனக்கு நேரத்தை, என்னடா எல்லாரும் எடுத்தோன்னா நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்க, தியானத்துக்கு வாங்குவோம்னாலே நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு அப்படி நேரம் கூட கிடைத்தது, நன்றாக கிடைத்தது. ஏன்னா தியானம் செய்ய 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 எந்த வேலையும் மைண்ட்ஃபுல்னஸாக செய்யக்கூடிய கேட்கல. ஒரு வேலையை நீங்கள் சமையல் செய்யலையும் அப்புறம் கொஞ்ச நேரத்தில் 2 hours எடுத்த சமையல் இப்போ 1 hour half an hours முடியக்கூடியதாக இருக்குது. மெயினாக நீங்கள் மைண்ட்ஃபுல்லாக அந்த மைண்ட்ஃபுல்னஸ் அப்படி வந்து இந்த தியானத்தால் தான் கிடைச்சது எனக்கு மைண்ட்ஃபுல்னஸ். அப்போ எங்களுக்கு நேரம் கூட கிடைந்தது. எனக்கு ஆஸ்திரேலியாவில் ஒரு லேடி கேட்பாங்க, உங்களை விட்டு இது வச்சிருக்கிறீங்களா, என்ன ரோபோட் வச்சிருக்கிறீங்களான்னு கூட கேட்பாங்க. ஏன்னா அப்படி எங்க என்ன மாதிரி உங்களுக்கு டைம் கிடைக்குதுன்னு கேட்பாங்க. அப்படி இந்த தியானம் அவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துருக்கு.
ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுதுன்னா உங்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட். நீங்கள் ஒரு மியூசிக் டீச்சராக, மியூசிக் எக்ஸாமினராக இருந்துக்கிட்டு உங்கள் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு 3 times in a day இந்த Meditation செஷன் எடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையான எல்லா டைமும் கிடைச்சது. So that is nice.
அதோட எனக்கு Grand children இருக்கிறாங்க. அவங்க பிறந்த பிறகு நான் அதிலேயும் போய் இந்த டாக்டருக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டிருந்தேன்.
Oh,
அப்ப எல்லாத்தையும் மேனேஜ் பண்றதுக்கு டைம் நல்லா கிடைக்கும்.
ஸோ தியானம் மூலமா டைம் கிடைச்சது.
தியானம் மூலமா தான் கிடைக்கும்.
அது நமக்கு மைண்ட்ஃபுல்னஸோட இருக்கிறதுக்கும் இந்த தியானம் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்குள்ள நடந்த மாற்றங்கள்.
கன மாற்றங்கள், பல மாற்றங்கள் நடைபெற்றது.
ம்
அதாவது பல பேர் எனக்கு சந்திக்கக்கூடிய இருந்தது. அதாவது நாங்கள் தியானம் செய்ய வெளியிலெல்லாம் போகக்கூடிய இருந்தது. நான் பாஸ்னியா பிரமிட்ஸுக்கு போயிருந்தேன். இந்த பலர்மோ அண்டு அதில் 300 மைலுக்கு அப்பால் உள்ளது ரோம் பிரதேசத்திலிருந்து எட்னா மலை இருக்குல்ல, எரிமலை, அதுக்கு மேலே எல்லாம் போய் நாங்கள் தியானங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருந்தது.
ம்
இதே போல் சிசிலிக்கு போயிருந்தோம், அதுலேயும் பிரமிட்ஸ் அங்கேயும் இருக்கிறது. அதே போல் இன்னும் வேறு வேறு இடங்களுக்கு ஈஜிப்டுக்கெல்லாம் போய் அண்மையில் போயிருந்தோம், அங்கேயும் பிரமிட்ஸுக்கு
மெயின்லி எங்களுக்கு நேரம்.
நேரம். இப்போ என்ன சொல்கிறேன்னா, இந்த தியானத்துக்கு வந்தாலே என்னென்ன விஷயங்கள் நடைபெற்றான்னு அந்த கேள்விக்கு மறுமொழி சொல்லி கொண்டு வராங்க. அது மாத்திரமில்லாமல் பலர் இப்போ இத்தாலியன் லாங்குவேஜில் ஒரு ஆள் பேச போகிறோன்னா அவரும் வந்து பேசியிருக்கிறார் இத்தாலியிலேருந்து, அதுக்கு டிரான்ஸ்லேஷனும் கொடுக்கலாம்.
ஓகே.
அதே போல் வேறு வேறு லாங்குவேஜ் ஆட்கள் வந்து பேசியிருக்கிறார்கள். பலருக்கும் அது உதவியாக இருக்கிறது. மற்றது நாங்கள் இந்த தியானத்தை வந்து இப்போ சில பேர் வந்து கோயிலுக்கு போகிறாக்கள் சில பேர் வாரார்கள். அப்போ கோயிலில் போய் அதை செய்கிறதுக்கும் படிப்பிச்சு கொண்டு வாரோம்.
வாவ்.
இதுபோல் நாங்கள் பஸ்னியாவில் நிற்க மாஸ்க் ஜூயிஷ் பிளேஸ், அது போல சர்ச்சஸ், அது இடங்களுக்கும் நாங்கள் போய் செய்து கொண்டு வரோம்.
ஸோ இந்த தியானத்தை வந்து நீங்க உங்களுக்கு செய்யணும், இந்த எல்லாருக்குமே கொண்டு போகணும் அப்படின்ட்டு நீங்க எல்லா இடத்துக்குமே போய் அங்க இருக்கிறவங்களுக்கும் நீங்க எதை சொல்லிட்டு இருக்கீங்க, எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
மத நல்லிணக்கம்.
அண்ட் பிரமிட்ஸை பார்க்கறதுக்கும் உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அண்ட் அங்கேயும் உட்கார்ந்து தியானம் பண்ணியிருக்கீங்க. ஸோ அங்க உட்கார்ந்து தியானம் பண்ணும் பொழுது, இப்போ ஒரு பிரமிட்குள்ள உட்கார்ந்து நம்ம தியானம் பண்ணும் பொழுது நமக்கு ஒரு அனுபவம் ஏற்படும். இப்போ அந்த மாதிரி அந்த ஈஜிப்ட் பிரமிட்ஸ்ல நீங்க போய் பண்ணிருக்கீங்க, ரோம்ல, அந்த பாஸ்னியா பிரமிட்ஸ் போயிருக்கீங்க.
பாஸ்னியா.
அங்கெல்லாம் உட்கார்ந்து பண்ணும்பொழுது உங்களுக்கு ஏதாவது சிறப்பான அனுபவங்கள் ஏதேனும்?
அதாவது சிறப்பு அந்த பாஸ்னியாவில் அனுபவம் வந்து ஒரு ஓடை மாதிரி உள்ளுக்குள்ளே போய் செய்கிறது.
ம்.
அதில் வந்து நான் அதில் கவனித்த விஷயம் எல்லாம் யங் பீப்புள். இந்தியாவிலிருந்து என்று சொன்னால் நாங்கள் இந்தியாவில இங்கிருந்து போகிறதா இருக்கும். மற்றவையெல்லாம் ஒரு யங் ஒயிட் பீப்புள் தான் இதுக்குள்ள கூட வந்திருந்தார்கள் அந்த பாஸ்னியாவுக்கு, அந்த பிரமிடுக்கு உள்ளுக்குள்ளே போய் அதை செய்கிறதுக்கு.
ம்.
அப்படி பல பல அப்படி அங்கேயே ஒரு பாஸ்னியாவில் ஒரு ஸ்மால் ஒரு ஷாப்பிங் மால், ஒரு ஷாப்பிங் சென்டர் மாதிரி அந்த பிரமிடை சுற்றி ஒரு பிஸ்னஸ் கணக்கு இருக்குது.
ம்.
அதில் அதோட சம்மந்தப்பட்டு பிரமிட்ஸ்களை விற்கிறது, இப்படி புத்தகங்கள் விற்கிறது. அதில் சாம் என்றவர் தான் அதில் சீஃபாக இருக்கிறார். அந்த இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க நினைக்கிற சாம் என்று பாஸ்னியாவில் இருந்தார்.
ம். ஓகே.
அவரே நாங்கள் மீட் பண்ணாங்க. அப்படி பல விதங்கள் விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றன.
ஓகே. நீங்களும் சார் கூட போயிருந்தீங்களா மேடம் பாஸ்னியா?
நான் இல்லை இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் தான் போகிறோம்.
2 பேருமே போறோம். ஓகே.
அதனால தான் இந்த தியானத்தால
ஸோ அங்க தியானம் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம், அந்த பாஸ்னியா பிரமிட்ல உட்கார்ந்து தியானம் பண்ணும் பொழுது உங்களுக்கு என்ன சிறப்பான அனுபவம்?
மறந்த நிலையில போயிடுவோம். அந்த என்ன அது வந்து என்னன்னா வெரி டீப் தியானம், டீப் Meditation.
மறந்த நிலையில. ம்.
என்னன்னா உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. கண்ணை மூடினா மூச்சை கவனிக்கிறீங்க, பெண்ணு அதை வந்து கூப்பிடல தான் தெரியும்.
ஓ.
அப்போ மறந்த நிலை. அப்படியே சார் எங்களுக்கு அதை செய்து நான் எனக்கு இந்த தியானம் செய்ததால உங்களை மறந்த நிலை வரும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு ஹீலிங் எல்லாம் தண்டப்பாட்டிலேயே தான் நடக்குது.
நைஸ். ம்.
அப்போ அதால எங்களுக்கு அந்த வேறு இணைவுகளே வரல, எனர்ஜி, நல்ல எனர்ஜி கிடைக்கும், உற்சாகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. மார்னிங் கிளம்பினா இரவு படுக்க மட்டும் எந்த வேலை செய்தாலும் உற்சாகமாக இருக்கிறோம். அது எங்களை குரூப்பே நிறைய அனுபவம் இருக்குது. நான் அதை நீங்கள் கேட்கும்போது.